யோபு அதிகாரம் நாற்பத்தி ரெண்டு வசனம் ஐந்து. என் காதினால் உம்மை குறித்து கேள்விப்பட்டேன், இப்பொழுதோ என் கண்கள் உம்மை காண்கிறது. யோபுடைய வாழ்க்கையில ரெட்டிப்பான நன்மையை அவங்க பெற்றுக்கொண்டாங்க. ரெட்டிப்பான நன்மை எனக்கும் வேணும்னு நம்ம கேட்குறோம். யோபு மாதிரி நான் சோதிக்கப்பட்டேன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் யோபு அவங்க கடந்து வந்த பாதையை ப்ரேயர் பண்ணிட்டு ஏசப்பாவோட உதவியோட இந்த யோபுவின் புஸ்தகத்தை நீங்கள் படிக்கும்போது அவங்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்க, எந்த அளவுக்கு அவங்க கடினமான பாதையில் போனாங்கன்னு ஆவியானவர் உங்களுக்கு சொல்லி தருவாங்க. அவ்வளோ கடினமான பாதை வழியாக யோபு போனாங்க. இன்னைக்கு யோபு மாதிரி நான் கஷ்டப்பட்டேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா அப்படி இல்லவே இல்லை. அவங்க போன பாதை ரொம்ப கடினம். ஆனால் அவ்வளோ கடினமான பாதையில் அவங்க போய் கூட ஏசப்பா அவங்கள குறித்து ஒரு சாட்சி கொடுக்குறாங்க. அதே ஏழாவது வசனத்தில் நம்ம பார்க்குறோம், யோபு பேசினது போல நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை அப்படிங்கிற ஒரு சாட்சியை கர்த்தர் கொடுக்குறாங்க. ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில கூட எவ்வளோ கடினமான பாதையில நம்ம போனாலும் கடவுளுக்கு விரோதமாக நம்ம பேசக்கூடாது. ஃபஸ்ட்டு நம்ம நிதானத்தை நம்ம இழக்கக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். நம்மளுடைய பேச்சில் நிதானம் வேண்டும். கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தையின்படியே இரட்டிப்பான நன்மையை நமக்கு தருவாங்க. அவர் நம்முடைய காதுகளில் கேட்க பண்ணினவைகளை நம்மளுடைய கண்கள் காணும். ஆனால் நாம் செய்ய வேண்டியது நிதானமாக இருக்கணும். ஏசப்பா கிட்ட பேசலாமா? ஏசப்பா, நான் ஏதோ அவசரப்பட்டு பேசிட்டேன், மற்றவங்க கிட்ட புலம்புனேன், என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா. இனிமே நான் அந்த பாதை வழியாக போகும்போதோ இல்லை என் வாழ்க்கையில் ஏதாவது கஷ்டம் வரும்போதோ நிதானமாக இருக்க எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கப்பான்னு கேட்கலாம். ஏன்னா நம்மளால் கண்டிப்பாக முடியாது. ஆனால் நம்ம பலவீனத்தை ஏசப்பா கிட்ட சொல்லி அதில் உதவி செய்ய கேட்கும்போது அவர் நமக்கு உதவி செய்வார். ஆமாங்க, உங்கள் காதுகளில் ஏசப்பா சொன்ன நல் வார்த்தைகள், நீங்கள் என்னென்ன வார்த்தைகள் உங்கள் காதுகளில் கேட்டீங்களோ அந்தந்த வார்த்தைகள் உங்கள் கண்களும் காணும். திடீர்னு யூடியூப் ஓப்பன் பண்ணியிருப்பீங்க, கவலையோடு ஓப்பன் பண்ணியிருப்பீங்க, கண்ணீரோடு சரி ஏசப்பா ஏதாவது பேசுகிறாங்களா அப்படின்னு சொல்லி இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணியிருப்பீங்க. டக்குன்னு ஒரு வார்த்தையை கர்த்தர் உங்கள் கண்களில் காமிச்சிருப்பார், இல்லை உங்கள் காதுகள் கேட்கும்படி பண்ணியிருப்பார். உங்கள் இருதயத்துக்கு ஒரு ஆறுதல் வந்திருக்கும்ல. சும்மா எல்லாம் இல்லைங்க.
தேவாதி தேவன் உங்களை தேற்றும்படி, உங்கள் வாழ்க்கையில் அதை நடப்பிக்கும்படி தான் அந்த வார்த்தைகளை உங்கள் காதுகளில் கேட்க பண்ணினார். காதுகளை கேட்க பண்ணின அதே தேவன் அந்த வார்த்தைகள் நிறைவேறுகிறத உங்கள் கண்கள் பார்க்கும். மனுஷர்களை அல்ல, இயேசுவை, ஏசப்பாவை பிரியப்படுத்துகிற ஒரு பிள்ளைகளாய் நம்ம இருக்கலாம். நம்ம வாழ்க்கையில் ஆசிர்வாதங்களை நம்முடைய கண்கள் காணும். ஆமேன். Have a blessed day. God bless you.